அவர் வந்து இந்தியா முழுக்க வந்து அவங்க வந்து பிஜேபிக்கு பி டீமாக வேலை செய்யறதுங்கிறது தான் அவருடைய பினாமி தான். அவர் பாஜகவுடைய பினாமி, பாஜகவுக்கு வேண்டிய முறையில் அவர் பணியாற்றிக்கிட்டு இருக்கிறார். பாஜக இல்லை,
யார் சார் பின்னாடி யார் சார்?
பாஜகவுடைய துணையோடு தான் மார்ட்டினுடைய தொழில் இந்தியா பூரா நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அவர் இன்னைக்கு தமிழ்நாட்டு பாண்டிச்சேரியில் இங்கே வந்து என்ன நோக்கத்துக்காக கட்சி ஆரம்பிச்சிருக்காங்கன்னு தெரியல. ஏற்கனவே ரங்கசாமியும் பாஜகவும் கூட்டணியில் இருக்காங்க. ஒருவேளை ரங்கசாமி கூட்டணிக்கு நீடிக்க மாட்டார்னு முடிவு பண்ணிட்டு இவரை கட்சி ஆரம்பிக்க வச்சிருக்காங்களா என்னன்னு தெரியல. எப்படி இருந்தாலும் தேர்தல் நெருங்குற போது எல்லாம் வெளிச்சத்துக்கு வந்துதானே ஆக போகுது.
பெரும் பொருட்செலவு பணச்செலவு பண்ணி பண்றாங்க.
ஆமாம்,
மக்கள் ஏத்துப்பாங்களா? அந்த விஷயங்கள்லாம் ஏத்துப்பாங்களா?
அதாவது பணத்தை மட்டுமே வச்சு தேர்தலில் வெற்றி பெறலாம் என்று சில பேர் நினைக்கிறாங்க. அது பலன் அளிக்காது. தமிழ்நாட்டு மக்கள், புதுச்சேரி மக்கள் பணத்துக்கு அடிபணிஞ்சிடலாம், பணத்தை கொடுத்து விலைக்கு வாங்கிடலான்னா அதெல்லாம் நடைமுறைக்கு உதவாது.
பணமே நீங்க செலவு பண்றது, ஆனா உங்களால ஏன் சார் வர முடியல?
இல்லை, இப்போ நாங்கள் வந்து பாண்டிச்சேரி விடுங்க, இந்தியாவில் பாண்டிச்சேரியில் மட்டும் இந்தியாவில் எங்கேயுமே நாங்கள் பணம் செலவு பண்ணுறதில்ல. கேரளாவில் நாங்கள் பணம் செலவு பண்ணுறதில்ல. கேரளாவில் வந்துக்கிட்டு தான் இருக்கோம்.
கேரளாவிலேயும் தோற்றுருக்கீங்க உள்ளாட்சி.
இல்லை, உள்ளாட்சி தேர்தலில் வந்து அதாவது ஒட்டுமொத்தமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இடதுசாரி அணி தான் அதிகமான இடங்களில் ஜெயிச்சிருக்கு. திருவனந்தபுரம் ஒரு இடத்துல நாங்கள் தோற்று போனதை ஒன்றை மட்டும் வச்சுக்கிட்டு, இல்லை ஒன்றை மட்டும் வச்சுக்கிட்டு ஏதோ பிஜேபி அங்கே வந்து ஒரு திருப்பு முனை ஆயிட்டுதுங்கிற மாதிரியும் இடதுசாரி தோத்துட்டாங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை கட்டமைக்கிறாங்க. உண்மை என்னன்னா இடதுசாரிகள் கணிசமான அளவுக்கு ஜெயிச்சிருக்காங்க, ஏற்கனவே இருந்த அளவுக்கு ஜெயிச்சிருக்காங்கிறது தான் உண்மை. என்ன திருவனந்தபுரத்தில் கூட என்ன ஒரு 4-5 வார்டில் காங்கிரஸுடைய வாக்குகள் எங்களுக்கு வரல, அது பிஜேபிக்கு போயிருக்கு. அது ஏன் பிஜேபிக்கு போயிருக்குங்கிறத அவங்க தான் சொல்லணும். ஏன்னா ஒரு 4-5 வார்டில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் 120 4000 ஓட்டு, 4000 வாக்கு 5000 வாக்கு இருக்கிற இடத்துல 200-300 ஓட்டு தான் வாங்குறாங்க. மீதி ஓட்டுலாம் எங்கே போச்சு? ஸோ காங்கிரஸும் பிஜேபியும் ஒரு ரெண்டு பேரும் நாடு பூரா பார்த்தீங்கன்னா எலியும் பூனை மாதிரி இருக்காங்க. ஆனால் கேரளாவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் உள்ளார்ந்த உறவு கொண்டிருக்காங்கிறது தான் இந்த தேர்தல் முடிவு காட்டுது. இல்லை, திருப்பரங்குன்றம் விஷயத்தை பொறுத்தவரையில் இல்லைம்மா, சிறுபான்மை ஓட்டா பெரும்பான்மை ஓட்டாங்கிறதே பிரச்சனையே இல்லை. பாஜக இதை வந்து ஒரு ஒரு அயோத்தி மாதிரி ஆக்கி அவங்க வந்து ஒரு அரசியல் ஆதாயத்துக்காக இந்த களத்தில் இதை வந்து இறக்கி விட்டுருக்காங்கிறத நம்ம வந்து பார்க்க வேண்டும்.
ஓட்டுக்காக தான் இந்த பிரச்சனையை
இல்லை, விஜய் ஏன் அப்படி இருக்காருன்னு என்ன கேட்டால் நான் என்ன பண்ண முடியும்?
அங்க வந்து முஸ்லிம்க்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, இந்துக்களை கேட்கல, ஒண்ணுமே இல்லை.
இல்லை, எங்களை பொறுத்தவரையில்
திமுக தான் இந்த பிரச்சனையை கொண்டு
நாங்கள் சொல்றது என்ன, அங்கே வந்து எந்த கட்சி, எல்லா கட்சிக்கும் ஒரு அரசியல் கடமை இருக்கு. ஒரு மத அடிப்படையில் மக்களை கூறு போடுவதை தவிர்த்து மக்கள் ஒற்றுமையை பாதுகாக்கிற அப்படிப்பட்ட கடமையை எல்லா கட்சிகளும் ஆற்ற முன்வர வேண்டும் என்றுதான் நாங்கள் மதசார்பற்ற கட்சிகள் வற்புறுத்துறோம்.